ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு குட்டி மோட்டிவேஷன் தான் சொல்ல போகிறேன். ஒரு அப்பாவும் மகனும் பேசிக்கிறாங்க. அந்த மகன் தன்னோட அப்பாட்ட கேட்குறான், வெற்றி எப்படி கிடைக்கும், வெற்றியை நம்ம எப்படி பெறுவது அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே அவங்க அப்பா சொல்கிறாங்க, பக்கத்தில் இருக்க வயலுக்கும் கூட்டிகிட்டு போகிறாரு. இங்கே இருக்கிற அந்த மண் பாதையில் நீ நடந்து போ அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த சிறுவனும் அதை கேட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போகிறான். நடந்து போனதுமே இடையிலே வந்து சறுக்கி கீழே விழுந்துடுறான். விழுந்து அவன் கால்களெல்லாம் வலிப்பட்டு அந்த வலியுடனே எந்திரிச்சு வந்து அப்பாட்ட கேட்குறான். ரொம்ப கோவமாகவே கேட்குறான், ஏன்பா ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவர் சொல்கிறாரு, நீ கேட்டியே வெற்றிக்கான பாதை என்ன, வெற்றி எப்படி பெறுவது அப்படின்னு, இதுதான் வெற்றிக்கான பாதை. எப்பவுமே நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னா அதுக்கு தயாராக உனக்கு எதுவுமே கிடைக்காது, நீ தான் அதை உருவாக்கணும். ஸோ உனக்கான பாதைகள் எதுவுமே வந்து தயாராக இருக்கிறது கிடையாது, நீ தான் அதை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி அழகாக சொல்கிறாங்க. ஸோ அந்த வார்த்தைகள் அந்த சிறுவனோட மனசில் ஆழமாக பதிஞ்சது. வாழ்க்கையில் நிறையா விஷயங்களில் கடினமாக உழைக்க ஆரம்பித்தான், முன்னேற ஆரம்பித்தான், கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பெரிய வெற்றியாளராக மாற ஆரம்பித்தான். ஸோ இந்த கதையிலேருந்து நானுமே அதான் சொல்ல வரேன், வெற்றிங்கிறது நம்மளுக்கு ரெடிமேடாக தயாராக என்றைக்கும் நம்மளுக்கு கிடைக்காது, நம்ம தான் அதை உருவாக்கணும். ஸோ உங்களுக்கான பாதையை நீங்களே உருவாக்கி அதில் வெற்றி பெறுங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வர்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வேற ஒரு கதையோடு சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.